Hi friends, welcome to our channel. இன்னைக்கு நாம மிகவும் யூஸ்ஃபுல்லான ஒரு இன்ஃபர்மேஷனை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ 10th 11th 12th வந்து எக்ஸாம் முடிஞ்சிட்டு நீங்க வீட்டில் ஃப்ரீயாவே இருப்பீங்க. சிலவங்க மொபைலை பார்த்துட்டு நேரத்தை வீணடிச்சிட்டு இருப்பாங்க. சிலவங்க வந்து ஜிம்முக்கு போவாங்க, சிலவங்க வந்து டிராயிங் படிக்க போவாங்க, சிலவங்க வந்து மியூசிக் கிளாஸ், கராட்டே அப்படின்னு போவாங்க. இதெல்லாம் இருந்தாலும் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருக்கணும்னா வெக்கேஷன்ல ஏதாவது நீங்க எக்ஸ்ட்ராவா கத்துக்கணும். இதை பத்தி தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. மற்றவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலை நீங்க Subscribe பண்ணுங்க. 10th 12th முடிச்சவங்க கண்டிப்பா நீங்க ஒரு காலேஜுக்கு போக போறீங்க. 10th முடிச்சுட்டு நீங்க பாலிடெக்னிக்கு கூட போகலாம். இல்ல நீங்க 12th முடிச்சுட்டு பல்வேறுபட்ட துறைகள்ல நீங்க சேரலாம். அப்ப நீங்க ப்ராஜெக்ட் ஏதாவது உங்க காலேஜ்ல இருந்து பண்ண வேண்டி இருக்கும். பேசிக் நாலேஜுக்கு கண்டிப்பா உங்களுக்கு MS ஆபீஸ்ல முக்கியமானது என்னன்னா MS Word, MS Excel, PowerPoint, இந்த மூணும் ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கும். ஒரு மேட்டரை நீங்க டைப் பண்ணணும்னா கண்டிப்பா MS Word அவசியம். ஒரு பயோடேட்டா நீங்க டைப் பண்ணாலும், நீங்க ப்ராஜெக்ட் ஏதாவது டைப் பண்ணாலும் கண்டிப்பா உங்களுக்கு MS Word அவசியமானது. செகண்டா MS Excel. நீங்க ஏதாவது கால்குலேஷன் பண்ணணும்னாலும் ஷார்ட்டா நீங்க ஃபார்முலாவை பயன்படுத்தி கால்குலேஷன் போட்டுக்கலாம். இதுக்கு MS Excel கண்டிப்பா தேவையானது. தேர்டா PPT, அதாவது பவர் பாயிண்ட். இந்த பவர் பாயிண்ட் வந்து எல்லாருக்குமே முக்கியமான ஒன்னா இருக்கு. ஏதாவது நீங்க ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணும் போதும் நீங்க PPT தயார் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு உங்களுக்கு பவர் பாயிண்ட் பிரசன்டேஷன் கண்டிப்பா வேணும். அதுக்கு நீங்க கண்டிப்பா இந்த course கத்துக்கணும். உங்களுக்கு ப்ரோக்ராம் நாலேஜ் ஏதாவது வேணும்னா நீங்க எந்த டிபார்ட்மெண்ட் வேணும்னாலும் படிக்க போகலாம். ஆனாலும் நீங்க ப்ரோக்ராம் கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பேசிக் நாலேஜ் கிடைக்கும். சிலவங்க வேற டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தாலும் டிகிரி எடுத்திருந்தாலும் இப்ப சாஃப்ட்வேர் ஃபீல்ட்ல அவங்க போறாங்க. அதுக்கு இந்த பேசிக் நாலேஜ் வந்து கண்டிப்பா வேணும். அதுக்கு நீங்க C படிச்சுக்கலாம், C++ படிச்சுக்கலாம், ஜாவா படிச்சுக்கலாம், பைத்தான், PHP, HTML போன்ற லாங்குவேஜை நீங்க படிச்சுக்கலாம். நீங்க சாஃப்ட்வேர் ஃபீல்டுக்கு நீங்க போனா இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து போட்டோஷாப். போட்டோஷாப்ல நீங்க டெக்னிக்கலா ஏதாவது பண்ணணும்னா கண்டிப்பா போட்டோஷாப் வேணும். ஏதாவது போட்டோவை நீங்க எடிட் பண்ணணும்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த போட்டோஷாப் வந்து தேவை. இதை பேசிக்கா நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நெக்ஸ்ட் யூஸ்ஃபுல்லான course என்னன்னா கம்யூனிகேஷன் course, அதாவது இங்கிலீஷ். உங்களுக்கு இங்கிலீஷ் வந்து கரெக்டா வருதுன்னா பரவாயில்ல. ஆனா உங்களுக்கு கரெக்டா இங்கிலீஷ்ல பேச முடியலைன்னா கண்டிப்பா ஒரு கோச்சிங் சென்டர்ல போயிட்டு நீங்க இங்கிலீஷை கத்துக்குங்க. என்னதான் நம்ம தமிழ்நாட்டுல பிறந்தாலும் தமிழ்னு சொன்னாலும் வேற்று மாநிலங்களுக்காகட்டும் வேற்று நாடுகளுக்காகட்டும் போகும்போது இங்கிலீஷ் கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படும். இதனால கண்டிப்பா நீங்க இங்கிலீஷ் கம்யூனிகேஷனை வந்து வளர்த்துக்குங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு மிகவும் யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த இன்ஃபர்மேஷனை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு MS Word, Excel, PowerPoint, Photoshop இதுல யாதாவது கத்துக்கணும்னு விரும்பினா பேசிக்க நான் ஒவ்வொரு பார்ட்டா உங்களுக்கு சொல்லித்தரேன். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்க. நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு MS வேர்டை பத்தியும் எக்ஸலை பத்தியும் பவர் பாயிண்டை பத்தியும் போட்டோஷாப்பை பத்தியும் பேசிக்கா சொல்லி தரலாம். வேணும்னு உள்ளவங்க கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்டை பொறுத்து தான் அடுத்த வீடியோவில் நான் இதை போட முடியும்.